வணக்கம் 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 நண்பர்களே. செந்தில் பாலாஜிக்கு மற்றொரு இழப்பு. கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் பதவி முத்துசாமி வசம் ஒப்படைப்பு. கடந்த ஜூன் 13ஆம் தேதி காலை அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜி இல்லத்தில் சோதனை நடந்து தொடங்கியது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் அமைச்சர் செந்தில் பாலாஜியிடம் விசாரணை நடத்தினாங்க. அதைத் தொடர்ந்து அவரை அமலாக்கத்துறைகள் அதிகாரிகள் கைது செய்த நிலையில் திடீர் நெஞ்சுவலி ஏற்பட்டது. இதையடுத்து ஜூன் 14 அதிகாலை 3 மணி அளவில் சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவர் இதயத்திற்கு இரத்தம் கொண்டும் செல்லும் 3 குழாய்கள் அடைப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அவர் குடும்பத்தினர் விருப்பத்துடன் நீதிமன்ற உத்தரவின் மூலம் காவேரி மருத்துவமனைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் மாற்றப்பட்டார். அங்கே 8 நாட்கள் ஓய்வில் இருந்த அவருக்கு ஜூன் 21ஆம் தேதி அதிகாலை இதய அறுவை சிகிச்சை நடைபெற்றது. தற்போது காவேரி மருத்துவமனையில் ஓய்விலிருந்து வருகிறார் செந்தில் பாலாஜி. இதற்கிடையே இவரை நீதிமன்ற காவலில் எடுக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்த்திங்கன்னா நீதிமன்ற காவலில் எடுத்த அமலாக்கத்துறை மேற்கொண்டு பார்த்திங்கன்னா எதுவும் விசாரிக்க முடியாமல் தடுமாறி வருகிறது. இந்நிலையில் அமைச்சர் பதவியிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்க வேண்டும் எதிர்க்கட்சிகள் மட்டுமல்லாமல் ஆளுநரும் அழுத்தம் கொடுக்க தொடங்கினார். ஆனாலும் செந்தில் பாலாஜியை முழுக்க முழுக்க முழுமையாக கைவிட விரும்பாத ஸ்டாலின் அவரிடம் இருந்த 2 துறைகளை அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு மற்றும் முத்துசாமிக்கு பகிர்ந்து கொடுத்து விட்டது. இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜியை தொடர வைக்கிறார். இதனிடையே அதற்கு கடும் எதிர்ப்புகள் கிளம்பியிருக்கிறது. இந்த நிலையில்தான் முதற்கட்டமாக கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் என்ற பதவியை மட்டும் பறித்திருக்கிறார். இதற்கிடையே இது தொடர்பாக வெளியாகியுள்ள அரசாணைகள் மிகவும் மாண்புமிகு அமைச்சர்கள் சிலரை சில மாவட்டங்களுக்கு பொறுப்பு அமைச்சர்களாக நியமனம் செய்து அந்தந்த மாவட்ட வளர்ச்சி பணிகளை துரிதப்படுத்தவும் பொதுமக்களுக்கு சென்றடைய வேண்டும் அப்படின்ற நலத்திட்ட உதவிகளை கண்காணிக்கவும், இயற்கை சீற்றம், நோய் தொற்று மற்றும் இன்ன பிற நேரங்களில் அவசரகால பணிகளை கூடுதலாக மேற்கொள்ளவும் வருவாய் மாவட்ட வாரியாக மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் பொறுப்பு அமைச்சர்களாக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மேற்படி வருவாய் மாவட்ட வாரியான பொறுப்பு அமைச்சர்களில் கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு திரு சு. முத்துசாமி மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களை நியமனம் செய்து உத்தரவிடப்பட்டுகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பொறுப்பு அமைச்சராக நியமனம் செய்யப்பட்டுள்ள வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் சம்பந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட கண்காணிப்பு அலுவலர், டிஸ்ட்ரிக்ட் மானிட்டரிங் ஆஃபீஸர் மற்றும் அனைத்து துறைகளை சார்ந்த அலுவலர்களுடன் ஒருங்கிணைப்பது, திட்டப்பணிகளை துரிதப்படுத்துதல், நலத்திட்ட உதவிகள் பொதுமக்களுக்கு சென்றடைவதை கண்காணித்தல் மற்றும் தேவையான ஆலோசனைகளை வழங்கவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.